நண்பர்களுக்கு வணக்கம். TRB யிலிருந்து முக்கியமான செய்தி. என்ன செய்தி அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோவுக்கு கீழே பாருங்கள், சப்ஸ்கிரைப்னு இருக்கும். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட நம்ம போடுற வீடியோக்கள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பக்கத்திலே ஆல்னு இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிங்க. சரிங்களா? என்ன முக்கிய தகவல் அப்படின்னா, PG TRB தேர்வு எழுதக்கூடிய தேர்வர்களுக்கு தேர்வு தேதி வந்து மீண்டும் மாற்றம் செஞ்சுருக்கிறாங்க. சரிங்களா? இதுவும் நிர்வாக காரணம் கருதி மாறுதலுக்கு உட்பட்டது அப்படிங்கிற செய்தியும், பெருந்தொற்று காரணமாக இதுவும் மாறுதலுக்கு சூழ்நிலைக்கு பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன தேதி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உத்தேசமாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபது இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை இந்த தேதிகளில் இரு வேளைகளும் நடத்த உத்தேசிக்கப்பட்டதாக இந்த செய்தியில் இடம்பெற்றிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அதே போல் வழக்கம் போல் தேர்வு அந்த தேதிக்கு முன்பாக பதினைந்து தினங்களுக்கு முன்பாக விரிவான அட்டவணை வெளியிடப்படும் அப்படிங்கிற செய்தியும் சொல்லியிருக்காங்க. உரிய அனுமதி சீட்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்தை இணையதளத்தில் வெளியிடப்படும் அப்படிங்கிற செய்தியையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதுதான் முக்கியமான தகவல். இன்றைக்கு அதாவது பன்னெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்த தேதியில் வந்திருக்கக்கூடிய செய்தி. தேர்வர்கள் இப்போது தான் மிக கவனமாக வேகமாக படிக்க வேண்டிய நேரம். தொய்வடைய வேண்டாம், மனம் தளர வேண்டாம் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள். நன்றி.